தலைப்பு செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டாலும் விரைவில் உண்மையை வெளிக்கொணர்வோம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. புத்தர் சிலைகளை நிறுவுவதுதான் அரசின் இனமத நல்லிணக்கமா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. சில வீதிகளை திறந்து வைத்துவிட்டு அவற்றை நிலம் விடுவிப்பு என விளம்பரப்படுத்தும் அரசு, சாணாக்கியன் தெரிவிப்பு. இணையம் அழைப்பு வரிகள் தொடர்பில் தெளிவுபடுத்திய டிஆர்சி. உக்ரைன் மீது ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா சரமாரி தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த படுகொலைக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர்வதை அரசு தடுக்காது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான ஆதாரங்களின் முக்கிய அறிக்கைகளின் பக்கங்கள் கிழித்தெறியப்பட்டுள்ளன. ஆனால் அரசு ஏற்கனவே புதிய ஆதாரங்களை சேகரிக்க தொடங்கியுள்ளது. ஆதாரங்கள் அளிக்கப்பட்டாலும் உண்மையை வெளிக்கொணர்வோம். சிஐடி தலைவர் ஷானி அபேசேகர மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர இரவும் பகலும் உழைத்து வருகின்றனர். அவர்கள் விரைவில் உண்மையை வெளிப்படுத்துவார்கள் என தெரிவித்துள்ளார். திருகோணமலையிலும் திருக்கோணேஸ்வரத்திலும் அதன் வரலாற்று முக்கியத்துவத்தையும் தமிழர்களின் மத வழிபாட்டு உணர்வுகளையும் சிதைக்கும் வகையில் அங்கு சட்டத்திற்கு புறம்பாக நிர்மாணிக்கப்பட்டு வரும் புதிய புத்தர் சிலைகளும் அந்த பகுதியை பௌத்தமயமாக்கும் செயற்பாடுகளும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இன ஐக்கியத்திற்கும் ஒருபோதும் பங்களிக்காது என்று தெரிவித்துள்ள ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். கடந்த சில தினங்களாக திருகோணமலையில் இடம்பெற்று வரும் புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இன்றளவிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் காணிகளை அரசு விடுவிக்கவில்லை. அரசு வழக்கமான சில வீதிகளை திறந்து வைத்துவிட்டு அவற்றை நிலம் விடுவிப்பு என விளம்பரப்படுத்துகின்றது என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழு நிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே சாணக்கியன் எம்பி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், பாதீட்டில் பாதுகாப்பு துறைக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு காணப்படுகின்றது. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் அடிப்படை உரிமைகள், காணி உரிமைகள் புறக்கணிக்கப்படுகின்றன.
ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் அடிப்படை உரிமைகள், காணி உரிமைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. யுத்தம் நிறைவடைந்து பதினாறு ஆண்டுகள் ஆன பின்பும் பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்ந்து அதிகரிக்கப்படுகின்றது. ஆனால் அதே நேரத்தில் கல்வி, சுகாதாரம் மற்றும் மக்கள் நலன் போன்ற முக்கிய துறைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. முழு நாட்டில் வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்கள், போரினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், நாட்டில் உள்ள முதியோர் ஆகியோரின் தேவைகளை அரசு கவனத்தில் எடுக்கவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள பாடசாலைகளில் இன்றளவில் பிள்ளைகள் தற்காலிக கூடங்களில் கல்வி கற்று வருகின்றனர். பிரதமர் ஹரிணி எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் கல்விக்கு குறைந்தது ஆறு வீத நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் தற்போது இன்று அவரே ஆட்சியில் இருந்தாலும் கல்வித்துறைக்கான நிதி பாதுகாப்பு துறையை ஒப்பிடும் வகையில் இல்லை. இது ஆட்சியின் முன்னுரிமைகளில் ஒரு முரண்பாடாகும். வடக்கு நிலம் விடுவிப்பு பற்றிய தவறான தகவல்களை அரசு வெளியிடுகின்றது. வடக்கு மாகாணத்தில் நிலம் விடுவிக்கப்பட்டதாக அரசு கூறுவது தவறானது. அரசு வழக்கமாக சில வீதிகளை திறந்து வைத்துவிட்டு அவற்றை நிலம் விடுவிப்பு என விளம்பரப்படுத்துகின்றது. ஆனால் வீதியின் இருபுற நிறங்களும் இன்னும் பாதுகாப்பு துறையின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. வடபகுதியிலுள்ள வயவிளான் பாடசாலை மாணவர்கள் இன்று வரை ஒரு விளையாட்டு மைதானத்தில் உள்ள தற்காலிக கூடாரத்தில் கல்வி கற்க வேண்டிய நிலை காணப்படுகின்றது. திருகோணமலையில் புத்தர் சிலை விவகாரம் மீண்டும் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருகோணமலையில் அனுமதியின்றி புத்தர் சிலை நிறுவப்பட்ட விவகாரம் குறித்து இருபது ஆண்டுகளுக்கு முன் மக்களால் மற்றும் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட அதே கேள்வி இன்னும் தீர்க்கப்படவில்லை. வடக்கு கிழக்கு உள்ள தமிழர்களின் நில உரிமைகள் தொடர்ந்து எதிர்மறை நடவடிக்கைகளுக்கு உள்ளாகின்றன. எமது நிலத்தை பாதுகாக்க முடியாத நிலை இன்றளவிலும் தொடர்கின்றது. பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை திருத்தியமைத்து கல்வி, சுகாதாரம், வீடமைப்பு போன்ற மக்கள் நலத்துறைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மொபைல் போன் பயனர்கள் இணைய சேவைகளுக்கு இருபது தசம் மூன்று வீத வரியும் வழக்கமான குரல் அழைப்புக்கு முப்பத்தி எட்டு தசம் நான்கு வீத வரியும் செலுத்துவதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அண்மைய கூட்டத்தின் போது இந்த தெளிவுபடுத்துதல் வழங்கப்பட்டுள்ளது. ப்ரீபெய்ட் மொபைல் சேவைகளை பயன்படுத்தும் நுகர்வோர் மீதான பயனுள்ள வரி குறித்து குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா இதன்போது கேள்விகளை எழுப்பினார். இதற்கு பதிலளித்த தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் பணிப்பாளர் இணைய தரவுகளுக்கு சுமார் இருபது தசம் மூன்று வரி விதிக்கப்படுவதாகவும் அதே நேரத்தில் குரல் சேவைகள் கணிசமாக முப்பத்தி எட்டு தசம் நான்கு வரி விதிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சில பகுதிகளில் மோசமான மொபைல் வலையமைப்பு இணைப்புகளால் சிரமப்படும் மாணவர்கள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நிமால் பலிஹேன கவலைகளை எழுப்பியுள்ளதுடன் உடனடி மேம்பாடுகளையும் வலியுறுத்தியுள்ளார்.
தெற்கு லெபனானிலுள்ள டிரி கிராமம் அருகே நேற்று காலை இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்போது காரில் சென்ற ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். அவர் யார் என்று அடையாளம் காணப்படவில்லை. அந்த கார் அருகே சென்று கொண்டிருந்த பேருந்தும் இந்த தாக்குதலில் சேதமடைந்தது. இதில் மாணவர்கள் உட்பட பதினோரு பேர் காயமடைந்தனர். செவ்வாய்க்கிழமை இரவு பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே ஒரு வருடத்திற்கு மேலாக சண்டை நடைபெற்றது. காசாவுக்கு உதவிப் பொருட்கள் கொண்டு செல்ல இஸ்ரேல் அனுமதி அளித்ததால் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. அதன்பின் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். ஹமாஸ் பயிற்சி மையத்தின் மீது தாக்குதல் நடத்தினோம். இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக தாக்குதல் நடத்த தயாராகி வந்த நிலையில் தாக்குதல் நடத்தப்பட்டது என இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. அதேவேளையில் தாக்குதல் நடத்தப்பட்டது விளையாட்டு மைதானம், பயிற்சி மையம் இல்லை என ஹமாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் மேற்கு பகுதியிலுள்ள டெர்னோபில் மீது ரஷ்யா செவ்வாய்க்கிழமை இரவு ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் சராமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பத்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பனிரெண்டு குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். டெர்னோபிலில் உள்ள இரண்டு ஒன்பது மாடி அடுக்கு மாடி குடியிருப்பு மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முப்பத்தி எட்டு வகையான பல்வேறு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் நானூற்றி எழுபத்தி ஆறு தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. சாதாரண வாழ்க்கைக்கு எதிரான ஒவ்வொரு வெட்கக்கேடான தாக்குதலும் போரை நிறுத்த ரஷ்யா மீதான அழுத்தம் போதுமானதாக இல்லை என்பதை குறிக்கின்றது என ஜெலான்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் ஜெலான்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்த துருக்கி சென்றுள்ளார். துருக்கி அதிபரை சந்தித்து ரஷ்யாவுக்கு ராஜாங்க ரீதியிலான அழுத்தம் கொடுக்க வலியுறுத்துவேன் என ஜெலான்ஸ்கி தெரிவித்துள்ளார். முதலில் அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள துருக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அவர் துருக்கி வரவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபிய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள அவர் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்துள்ளார். அப்போது சவுதி அரேபிய பட்டத்து இளவரசருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. இந்த விருந்து நிகழ்ச்சியில் ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இதில் கால்பந்து ஜம்பவான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ கலந்து கொண்டார். சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இவரை அழைத்துச் சென்றுள்ளார். இந்த விருந்தில் கலந்து கொண்டதற்காக ரொனால்டோவிற்கு ட்ரம்ப் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் தன்னுடைய மகன் புரோன் தங்களுடைய மிகப்பெரிய ரசிகன் என தெரிவித்துள்ளார். இந்த விருந்து நிகழ்ச்சியில் Apple C E O Tim Cook, Tesla நிறுவனர் எலான் மஸ்க் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கிறிஸ்டியானோ ரொனால்டோ சவுதி அரேபியா லீக்கில் உள்ள அல் நாசர் கிளப்பில் விளையாட ஒப்பந்தமானார். அதிலிருந்து சவுதி கால்பந்து லீக்கின் முகமாக அறியப்படுகின்றார். நாற்பது வயதான போர்ச்சுகலை சேர்ந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோ அல் நாசர் கிளப்புடான ஒப்பந்தத்தை மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இளவரசி எலிசபெத் இளவரசர் பிலிப் திருமணம் பிரித்தானியாவில் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு ஆறு ஆண்டுகள் சிறைக்கு பின் இலங்கையின் ஜனதா விமுக்தி பெரமுன தலைவர் ரோகண விஜயவீர விடுதலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இங்கிலாந்து வின்சர் அரண்மனையில் தீ பரவியதில் பெரும் சேதம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இலங்கையில் மன்னார் மடு தேவாலயம் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் முப்பத்தொரு தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். அறுபத்தி நாலு பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.